பிரியமானவர்களே, இந்த விண்துளிகள் நிகழ்ச்சியின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சரித்திரத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, ட்ரேஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரரசர் வாழ்ந்த காலகட்டம். அவர் ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு பேரரசர். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரபியை பார்த்து அவர் சொன்னார், ரபி ஜோஷ்வா அவர்களே, நீங்கள் பிரசங்கிக்கிற, நீங்கள் நம்புகிற உங்களுடைய தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. இந்த தேவன் நீங்கள் நம்பக்கூடிய இந்த தேசத்தை அவர்தான் பாதுகாக்கிறார் என்று சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் நான் அப்படிப்பட்ட தேவனை நான் பார்க்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். அவரை என்னால் பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை பேரரசர் ட்ரேஜன் ரபி ஜோஷுவாவை பார்த்து கேட்கிறார். அதற்கு அவர் சொன்ன ஒரு பதில் என்னவென்றால், பேரரசர் ட்ரேஜன் அவர்களே, நீங்கள் நம்புகிறபடி, நீங்கள் சொல்லுகிறபடி எங்கள் தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார், அதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அவரை நீங்கள் பார்க்க இயலாது, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றார். உடனே அந்த எம்பரர் கேட்குறாரு, அந்த பேரரசர் ட்ரேஜன் அவர் சொல்கிறாரு, ஏன் என்னால் பார்க்க முடியாது? நான் அவரை பார்க்கணும். நீங்கள் சொல்கிறீங்களே அவர் இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு இருக்கிறாருன்னு சொல்கிறீங்களே, நான் அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ரபி அவர் சொல்கிறாரு, உங்களுடைய கண்களினால் அவரை நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்றார். அதற்கு ட்ரேஜன் அந்த எம்பரர், அந்த பேரரசர் வந்து மறுப்பு தெரிவிக்கிறார். இல்லை, நான் பார்த்தே ஆகணும், என்னுடைய சொந்த கண்களினால் அவரை நான் பார்க்கணும். ரபி சொல்கிறாரு, அவருடைய மகிமையை உங்களால் பார்க்க முடியாது. இல்லை, நான் பார்த்தே ஆகணும் அப்படின்றார். அப்போ ரபி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பேரரசை பார்த்து, நீங்கள் கொஞ்சம் வெளியே வர முடியுமா உங்களுடைய இடத்தை விட்டு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, நான் வரேன், எங்கே போகணும்? அரசரே, நம்ம கொஞ்சம் வெளியே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்த ஒரு அறையிலிருந்து இப்போ எங்கே வராங்கன்னா சாலையோரத்துக்கு வெளியே வராங்க. வந்த உடனே அது ஒரு மதிய நேரம். மதிய நேரத்தில் அப்போது இந்த ரபி அந்த பேரரசை பார்த்து, அரசரே, இப்பொழுது மதிய நேரம், மதியம் உச்சி வெயில் அடிக்குது, உங்களால் அந்த ஒரு சூரியனை கொஞ்ச நேரம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். அப்போது இந்த அரசர் சொல்கிறாரு சிரித்த வண்ணமாக, இது எப்படி சாத்தியம்? அந்த சூரியனை என்னால் பார்க்க முடியாது. அது சூரியனை நான் பார்த்தேன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒளியினுடைய பிரகாசம் என்னுடைய கண்களை வந்து கண் கூச செய்யும், அதனால் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த ரபி சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆண்டவரை பார்க்கணும், தேவனை பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்க. சிருஷ்டிகரனுடைய ஒரே ஒரு சிருஷ்டிப்பாகிய இந்த சூரியனையே உங்களால் பார்க்க முடியல அப்படின்னும் பொழுது சிருஷ்டிகரனுடைய மகிமையை நீங்கள் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. தாவீது விதமாக எழுதுகிறார். சங்கீதம் 19வது சங்கீதம் 1வது வாக்கியம், வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை, அவருடைய வல்லமை, அவருடைய சிருஷ்டிக்கும் வல்லமை, அவருடைய சிருஷ்டிப்பினுடைய பலன் இந்த இயற்கையின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது. இந்த நாளிலும் அவருடைய மகிமையை நாம் நோக்கி பார்ப்போம். அவருடைய சிருஷ்டிப்பின் வல்லமை நம்மை தாங்குகிறது. இந்த நாளிலும் நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்கும் பொழுது அவருடைய சிருஷ்டிப்பின் வல்லமையை நோக்கி பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற செய்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.